Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலையே பார்த்திங்கன்னா meen varuval masala செஞ்சு அது நம்ம meen எப்படி மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். முதல்ல இதில் நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ மல்லி பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வச்சுருக்கேன், அதை போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அதே பேனில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி வச்சுருக்கேன், அதை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ அரிசி வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் நான் பத்து காஞ்ச மிளகாய், நார்மல் காஞ்ச மிளகாயும் பத்து காஷ்மீரி மிளகாயும் வச்சுருக்கேன். காஷ்மீரி மிளகாய் போடும்போது நமக்கு கலர் நல்லா கிடைக்கும், அதனால் நான் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா நீங்கள் கலர் பொடி தான் ஆட் பண்ணணும். இல்லை நீங்கள் நேச்சுரலாகவே இருக்கணும்னா மிளகாய் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ மிளகாய் பாருங்கள், இந்த மாதிரி உப்பி வந்துருச்சுன்னா நமக்கு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஸ்பூன் மிளகு. இப்போ இதை லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிக்கிச்சு. இப்போ நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு இடத்துல ரொம்ப நேரம் வைக்க வேணாம், ஏன்னா தீஞ்சிரும். இப்போ இதையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் நான் அஞ்சு லவங்கமும் ரெண்டு பட்டையும் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த மாதிரி அன்னாச்சி பூ வச்சுருக்கேன், இதை போட்டு லைட்டாக மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போது இதுவும் நல்லா வாசம் வர்றது. இப்போ இதையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதனால் ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், இதை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் வறுபட்டுருச்சு, இதை நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பொருளும் வறுத்து நான் பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து மசாலாலாம் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது அந்த masala podi எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள்.
நான் ஒரு நாலு பீஸ் மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த அரைச்ச பவுடரு masala podi, கொஞ்சமாக லெமன் ஒரு பத்து சொட்டு விட்டால் போதும். இப்போ இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றினோம்னா masala வந்து பிரியாமல் நல்லா ஒட்டி வரும். இப்போது மீனில் தடவிக்கலாம். இப்போ பாருங்கள், masala தடவியாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறுனுச்சுன்னா நல்லா நல்லா masala இறங்கும். நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம வேணால் தோசைக்கல்ல கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஆயிலில் பொரிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம fish fry ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே செஞ்ச இந்த masala பொடியில் இந்த fish fry செஞ்சுருக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்ச instant homemade fish fry masala ready ஆயிடுச்சு. இது ஒன் மந்த் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கடையில் வாங்கின fish fry masala விட நம்ம வீட்டில் பண்ணும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.